ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு தினமும் சேர்ற பாலாடையிலிருந்து நல்ல சுத்தமான நெய் வீட்டிலையே எப்படி காய்ச்சறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த நெய்யில் தனி வாசனையும் டேஸ்ட்டும் இருக்கும். ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தினமும் சேர்ற பாலாடையை ஒரு டப்பாவில் எடுத்து வச்சு ஃப்ரீசரில் எடுத்து வச்சுருவோம். ஓரளவுக்கு நிறையா சேர்ந்ததுக்கு அப்புறமா மிக்சி ஜாரோட பாதி அளவுக்கு மட்டும் போட்டுட்டு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி 2 நிமிஷத்துக்கு நல்லா பீட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம் அப்படின்னா இது போல் நல்ல ஒரு க்ரீமி டெக்ஸ்சர் கிடைக்கும். திரும்பவும் இதைய நல்லா பீட் பண்ணி எடுக்கணும் ஒரு 5 நிமிஷத்துக்கு. அப்போது ஆடையில் இருந்து வெண்ணெய் திரண்டு வரும். இதை ஒரு அகலமான பவுலில் கொஞ்சமாக தண்ணி வச்சுட்டு அதில் போட்டு வச்சிடலாம். இப்போ தண்ணியிலேருந்து வெண்ணெயை தனியாகவே ஹல்வா போல் எடுக்கலாங்க. அந்த அளவுக்கு ஈஸியாக எடுத்து நல்லா உருண்டை பிடிச்சி உருண்டை பிடிச்சி எடுக்க முடியும். பாருங்கள், இது போல் தண்ணியில் இருந்து ஃபில்டர் பண்ணி எடுக்கிறது போல் எடுக்கணும். வெண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி இருக்கும். அதை கம்ப்ளீட்டாக எடுக்கிறதுக்காக தான் நம்ம இந்த ப்ராசஸ் ஃபாலோ பண்ணுறோம். கடாயை சிம்மில் வச்சுட்டு இதில் இது போல் உருண்டை பிடிச்சி வச்சுருக்கிற வெண்ணெயை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுடலாம். எப்போவுமே மிக்சி ஜாரில் வெண்ணெயை அரைச்சிட்டு தண்ணியில் போட்டுட்டு அதுக்கப்புறமா உருண்டை பிடிச்சி இது போல் கடாயில் போட்டுக்கோங்க. அப்போ தான் வெண்ணெய் தனியாக திரண்டு வரும். இதை மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா நெய் காய்ச்சி எடுத்துக்க போகிறோம். ஆரம்பத்தில் வெண்ணெய் நல்லா உருகி வரட்டும். வெண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக உருகி வந்து உருகி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். கொதிச்சு பொங்கி வரும்போது ஃப்ளேமை மீடியமுக்கும் மீடியம் டு ஹைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டு இது போல் ரவுண்டு மோஷனில் நல்லா சூடுபடுத்தி எடுத்துக்கணும். கலந்துட்டுக்கிட்டே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, அப்பப்போ கலந்துட்டா போதும். ஆனால் ஸ்டவ் பக்கத்துலேயே நின்றுட்டு நெய் பொங்கி வராமல் பார்த்துக்கிட்டே இருக்கணும். வெண்ணெய் நல்லா காஞ்சி இது போல் நெய் பிரிஞ்சு வரும். அப்போது ஒரு முறை நல்லா கலந்துட்டுட்டு 2லேருந்து 3 கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு இன்னும் கொஞ்சம் நெய் காய்ச்சும் போது நெய் நல்லா வாசனையாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாக நெய் பிரிஞ்சு வரும். அந்த டைமில் பால் நல்லா திரண்டு திரண்டு தனியாக விலகி வந்து கடாயோட சேர்த்தி ஒட்ட ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் கை விடாமல் இது போல் கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா பால் லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலர் போல் ஆகும்.
அது கரெக்டாக செக் பண்ணிக்கணும். அப்போ தான் நெய் கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ பார்த்தா கீழே பிரிஞ்சு வந்த பால் லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆனோடனே நான் ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடுறேன். உங்களுக்கு கலர் டிஃப்ரென்ஸ் பார்த்தாவே தெரியும். கீழே பால் தனியாக இருக்குது, மேலே நெய் தனியாக இருக்குது. 50% சூடு ஆறின உடனே இது போல் ஜல்லடையில் வடித்து எடுத்து வச்சுருவோம். இப்போ ஃபில்டர் பண்ணி வச்சிருக்கிற நெய் கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. நல்லா முழுமையாக ஆற விட்டுடணும். நல்லா முழுமையாக ஆறினதுக்கு அப்புறம் பாருங்கள், டிவி அட்வர்டைஸ்மெண்ட்டில் கிடைக்கிறது போல் சில பிராண்ட் நெய் கிடைக்கிறது போலவே வீட்டிலையே நல்ல சுத்தமான நெய் ரெடி பண்ணியாச்சு. இதை பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா கெட்டு போகாமல் இருக்கும். நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே தினமும் கிடைக்கிற பாலாடையில இருந்து சுத்தமான நெய் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இஷ்டமா சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.